வணக்கம் friends, welcome back to Shining Star channel. எண்ணற்ற சத்துக்களை கொண்ட எண்ணெய் நிறைந்த மீன்களை சாப்பிடுவதால் ஏற்படக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அசைவ உணவை ஆரோக்கியத்தின் பார்வையில் பார்த்தால் உடலுக்கு தேவையான பல ஊட்டச்சத்துக்கள் இதில் உள்ளன. உதாரணமாக மீன்களில் ஒமேகா மூன்று கொழுப்பமிலங்கள் நல்ல அளவில் காணப்படுகின்றன. ஒமேகா மூன்று கொழுப்பமிலங்களுடன் எண்ணற்ற பல ஊட்டச்சத்துக்கள் மீன்களில் காணப்படுகின்றன. சால்மன், திருக்கை, மத்தி, வெங்கனை, ஈல் மற்றும் கிப்பர் போன்ற சில வகையான மீன்கள் எண்ணெய் மீன் என்று அழைக்கப்படுகின்றன. ஒமேகா மூன்று கொழுப்பமிலங்கள், இரும்புச்சத்து, அயோடின் மற்றும் வைட்டமின் இ, வைட்டமின் ஏ மற்றும் வைட்டமின் டி போன்ற ஊட்டச்சத்துக்கள் எண்ணெய் மீன்களில் ஏராளமாக உள்ளன. எண்ணெய் நிறைந்த மீன் சாப்பிடுவது முடி, இதயம் மற்றும் மூளைக்கு மிகவும் நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கிறது. எண்ணெய் நிறைந்த மீன்களை உட்கொள்வது இதய ஆரோக்கியத்திற்கு குறிப்பாக பயனுள்ளதாக கருதப்படுகிறது. மாரடைப்பு அபாயத்தை குறைக்க இந்த வகை மீன்கள் உதவியாக இருக்கிறது. எனவே இதய நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் எண்ணெய் மீன்களை உட்கொள்ள அறிவுறுத்தப்படுகிறார்கள். எண்ணெய் நிறைந்த மீன்களை உட்கொள்வது கண் ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும். எண்ணெய் மீனில் உள்ள வைட்டமின் இ மற்றும் வைட்டமின் டி போன்ற சத்துக்கள் கண்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவியாக இருக்கும். இதனால் கண் பார்வை அதிகரிக்கிறது. எண்ணெய் நிறைந்த மீனை உட்கொள்வது மன ஆரோக்கியத்திற்கும் நன்மை பயக்கும். இது மூளையின் செயல்பாட்டில் நேர்மறையான மாற்றங்களை கொண்டு வருகிறது. இதனால் நினைவாற்றல் மற்றும் செறிவு அதிகரிக்கும். டிமென்ஷியா மற்றும் அல்சைமர் போன்ற மூளை பிரச்சனைகளில் இது மிகவும் பயனுள்ளதாக கருதப்படுகிறது. எண்ணெய் மீன்களில் உள்ள ஒமேகா மூன்று கொழுப்பமிலங்கள் கீழ்வாதம் பிரச்சனையில் மிகவும் பயனுள்ளதாக கருதப்படுகிறது. மூட்டு வலியால் அவதிப்படுபவர்கள் தங்கள் அன்றாட உணவில் எண்ணெய் மீனை கட்டாயம் சேர்த்து கொள்ள வேண்டும். இது மூட்டு வலி பிரச்சனையிலிருந்து நிவாரணம் அளிக்கிறது. எண்ணெய் மீன்களில் உள்ள ஒமேகா மூன்று கொழுப்பு அமிலங்கள் புற்றுநோயை தடுக்க உதவுகிறது. ஒமேகா மூன்று கொழுப்பு அமிலங்களின் நுகர்வு பெருங்குடல் புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்புகளை சுமார் ஐம்பத்தைந்து சதவீதம் குறைக்கிறது என்று மருத்துவத்துறையில் நடத்தப்பட்ட ஆராய்ச்சி காட்டுகிறது. இதனுடன் ஒமேகா மூன்று கொழுப்பமிலங்களும் மார்பக மற்றும் புரோஸ்டேட் புற்றுநோயை தடுக்க உதவுவதாக கருதப்படுகிறது. ஒமேகா மூன்று கொழுப்பமிலங்கள் சருமத்திற்கு மிகவும் நன்மை பயக்கும். இது வீக்கம் மற்றும் பருக்கள் பிரச்சனையை குறைப்பதன் மூலம் சருமத்தை பராமரிக்க உதவுகிறது. சருமத்தின் முதுமையை தடுக்கும் ஆற்றல் எண்ணெய் மீன்களுக்கு உண்டு. அதேபோல் சருமத்திற்கு உள்ளிருந்து நீரேற்றத்தை வழங்குகிறது. இதன் காரணமாக தோல் நீண்ட காலத்திற்கு இளமையாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எண்ணெய் நிறைந்த மீன்கள் பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக கிடைக்கணுன்னா நம்ம ஷைனிங் ஸ்டார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரி இன்னொரு பயனுள்ள வீடியோவோட அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.